ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக YouTubers எல்லாருமே பார்க்க வேண்டிய முக்கியமான வீடியோ. நான் போன வீடியோவில் இதை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ கண்டிப்பாக YouTubers வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஏன் பார்க்கணும், முக்கியமாக ஏன் வந்து YouTubers முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச YouTubers நிறைய பேர் உங்களுக்கு இருப்பாங்கல்ல, உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்ச YouTubersக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, sub to sub, sub four sub இது வந்து பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இதை பற்றி youtube வந்து என்ன சொல்லுது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா youtube channel வந்து வச்சிருக்கீங்க. அந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணலாம், இது வந்து லீகல் தான் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த இது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து சப் ஃபோர் சப் வந்து பண்ணலாமா, sub four sub sub two sub ரெண்டுமே ஒன்று தான். இது வந்து நம்ம பண்ணலாமா வந்து பண்ணலாமா அப்படின்னு youtube தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். வந்து youtube கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து நீங்க போய் நல்லா படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இது வந்து பண்ணவே கூடாது அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இது நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்க சேனல் வந்து டெர்மினேட் ஆயிரும் அப்படின்னு வந்து கன்ஃபார்மா சொல்லுவாங்க. இந்த வீடியோ நம்ம நான் எதுக்கு போடுறேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் ஒரு சில youtube சேனல் வந்து பார்த்தேன். அந்த சேனல் வந்து பாத்தீங்கன்னா நல்லா க்ரோ ஆயிருக்குது, நல்ல சப்ஸ்கிரைபர் நல்ல வியூஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா sub to sub sub four sub வந்து பண்ணலாம், நீங்க வந்து பண்ணா ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த வீடியோவும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் மூவாயிரம் நாலாயிரம் பேர் வந்து வரைக்கும் வந்து பார்த்துருக்கீங்க. அதுக்காண்டி ஒரு அவேர்னஸ் வீடியோக்காண்டி தான் நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு சேனல் வந்து பாத்தீங்கன்னா அந்த சேனல் நேம் வந்து நான் இப்போதைக்கு சொல்லலை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம். நான் அந்த சேனல் நேம் வந்து இப்போதைக்கு சொல்லலை. அப்படி வந்து பாத்தீங்கன்னா அந்த சேனல் வந்து பாத்தீங்கன்னா நல்லா க்ரோ ஆயிருக்குது, ஒரு முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலேயே போயிருக்குது. அந்த சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ வரும்போது பாத்தீங்கன்னா youtube beginners எல்லாம் இருப்பாங்கல்ல, YouTubeல சின்ன இப்பதான் வந்திருப்பாங்க, அவங்களுக்குலாம் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து தெரியாது. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா youtube channel ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த கம்யூனிட்டிலாம் படிக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க. அதில் கண்டினியூ கண்டினியூ அக்ரி கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துட்டு போயிடுவாங்க. கண்டிப்பா வந்து அதை படிச்சு பார்க்கணும். இப்போ கூட நீங்க படிச்சு பார்க்கலன்னா ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க குரோம்ல போய் youtube கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் அப்படின்னு நீங்க அடிச்சீங்கனாலே உங்களுக்கு வரும். நீங்க வந்து படிச்சு வந்து பார்த்துக்கலாம். நீங்க அந்த சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படி வந்து வீடியோ போடுறதுனால என்ன அப்படின்னா அந்த சேனல் வந்து நல்லா க்ரோ ஆயிருக்கு. ஓ, இவங்களும் இப்படி பண்ணி தான் வந்திருக்காங்க போல, அதனால இவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரல, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ட்டு வந்து அவங்க சேனல்லையும் பிகினர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தப்பு வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. youtube beginners வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த தப்பை வந்து பண்ணுவீங்க. இப்ப நிறைய பேருக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, ஒரு சேனல்ல மட்டும் பார்த்துட்டு நீங்க போய் எதையுமே youtube சேனல்ல போய் பண்ணாதீங்க, எதையும் நம்பாதீங்க. இப்ப நானே இந்த வீடியோ போடுறேன்னா என்னைய கூட நீங்க நம்ப வேண்டாம். நீங்க இதவே போய் நிறைய youtube சேனல்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. ஆன்லைன் tamil சேனல் இருக்கு, அந்த அண்ணா வந்து நல்ல வீடியோஸ் போடுவாங்க. tech tamil வந்து நிறைய பேருக்கு தெரியும். youtube tips Tamil அந்த அக்காவுக்கு அந்த அக்கா சேனலை போய் பாருங்க, ரொம்ப நல்லா வீடியோ போட்டிருக்காங்க. அந்த சேனல் நீங்கள் பார்க்கலாம். இனி நிறைய சேனல்ஸ் கூட நல்ல சேனலாக இருக்குது. நீங்கள் யூடியூப்ல நல்லாவே சர்ச் பண்ணி பாருங்க. நீங்கள் யூடியூப்லேயே பார்க்காட்டியும் பரவாயில்ல, நீங்கள் டேரெக்டாக youtube கம்யூனிட்டி கைட்லைன்ஸே போய் படிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்து புரியும். வந்து சொன்னேன்ல ஒன்று ரெண்டு சேனல் வந்து இது மாதிரி தப்பாக சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வெப்சைட் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம யாருக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணுமோ அவங்களாம் நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நம்ம இப்போ ஒரு பத்து சப்ஸ்கிரைப் பண்ணோம் அப்படின்னா அந்த பத்து பேரும் நம்ம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து யூடியூபுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது தெரிஞ்சிரும். இது வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா அப்படின்னா உங்களுக்கு எந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ஸ்ட்ரைக்கும் வராது. டேரெக்டாக உங்கள் சேனலவே டெர்மினேட் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுறீங்க, மாற்றி மாற்றி இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, பத்து பேர் இங்கே சப்ஸ்கிரைப் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து உங்கள் சேனலை வந்து பார்க்கவே மாட்டாங்க. டேரெக்டாக உள்ளே வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ அந்த சேனல்லேருந்து ஏதாவது வீடியோ போட்டாங்க அப்படின்னா யாருமே பார்க்க மாட்டாங்க, ஜீரோ வியூஸில் தான் இருக்கும். வச்சு பார்த்தீங்கன்னா youtube வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ சப் டு சப் தான் இவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்க சேனல்லேயும் இவங்க சேனல் சப்ஸ்கிரைப்ல இருக்கும், இந்த சேனல்லையும் இந்த சேனல்ல இருந்து சப்ஸ்கிரைப் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இருந்து கண்டுபிடிச்சிருவாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், எந்த யூடியூபரும் சொல்றாங்க அப்படின்னு வந்து ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்து நம்பிராதீங்க. நான் சொல்றதவே நீங்க நம்ப வேணாம். நீங்க டைரக்டா கூகுள்லயே போய் வந்து நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்ச youtube ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க Logu Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.